அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான நட்சத்திரம் தான். ஆனால் கேட்டை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் சொன்னபடியே அதிகமாக வந்து கேட்காது. சரியான முறையில் வழி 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 நடத்தக்கூடிய பெற்றோர்களோ முன்னோர்களோ அவங்களுக்கு அமையலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இல்லாமல் பாதகமாயிரும். அவங்க உணவு சாப்பிட்றதுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. சரிங்களா? உடம்பு ரீதியாக வந்து இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சரியான முறையில் கவனிச்சிக்க மாட்டாங்க. எதுலையும் அசால்ட்டாக இருப்பாங்க. ஆனால் புத்திசாலிகளாக இருப்பாங்க, திறமைசாலியாக இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து கெத்து காமிப்பாங்க. இது ஆனால் அதான் இதே வந்து அவங்க வளரக்கூடிய சூழ்நிலை வந்து மாறி இருந்துச்சு, வளர்த்தி கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் மாறி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சிறந்த மனிதர்களாக மாறுவாங்க. கேட் நட்சத்திரக்காரங்களால் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் நட்சத்திரம் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே சந்திரன் அந்த புதனில் போய் உட்காரும்போது அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறான். அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல. அதுதான் பிரச்சனை. சரிங்களா? ஸோ அந்த தன்மை வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கேட் நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப துன்பத்தில் வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்களுடைய ஏஜ் ஒரு அளவுக்கு எந்த வயசு பதிமூணு, இருபத்தேழு, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒம்பது இந்த வயசுல வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப வந்து மோசமான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுது. அந்த மாதிரிலாம் ஆயிடுது கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுபோக அவங்க அப்பாவுக்கு, அண்ணனுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால சிறு சிறு துன்பங்கள் வரதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கேட்ட நட்சத்திரக்காரங்க வந்து ப்ரேயர் பண்ணிக்கணும். அப்போ கேட்ட நட்சத்திரக்காரர் பிறந்த நாங்கள் எல்லாருமே வந்து இப்படி ஒரு மோசமான அமைப்பில் தான் இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. நீங்கள் ரொம்ப அறிவாளியாக இருப்பீங்க, திறமசாலியாக இருப்பீங்க. உங்களோட நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு நீங்கள் கற்றுக்குங்க. எப்பயுமே ஒரு மனிதனுடைய நெகட்டிவ் வந்து தெரியாமல் இருந்தது அப்படின்னா தான் பிரச்சனையே ஒழிய, நெகட்டிவ் தெரிஞ்சிருந்து பாசிட்டிவ் தெரியாமல் இருந்தால் கூட நெகட்டிவ் வந்து சரி பண்ணுறது எப்படின்னு அவன் நினச்சிட்டானா அதுவே பெரிய பாசிட்டிவ். ஸோ கேட் நட்சத்திரக்காரங்க கோட்டை கட்டி ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டையை வந்து நீங்கள் கட்டுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக வர முடியும். கேட் நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளுவாங்கன்னா கோட்டையை கட்டுறாங்க கட்டுறான்னு கற்பனை பண்ணிட்டு வாழ்வாங்கன்னு நினச்சிட்டு உட்காந்துட வேண்டாம். சரிங்களா? அந்த அளவுக்கு சிறப்பான மனிதராக நீங்கள் வாழலாம். அதுக்கு உங்களை சார்ந்த பெற்றோர்கள் சொல்லக்கூடியதை, முன்னோர்கள் வந்து உங்களுக்கு நல்ல வழியை காமிச்சாங்கன்னா அதை பின்பற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் கோட்டை விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோட்டை கட்டி வாழ முடியாது, கோட்டையை விட்டுட்டு தான் வாழ முடியும். இந்த ஜெனரல் ப்ரெடிக்ஷனை வந்து நம்ம இப்போ கேட்ட நட்சத்திரக்காரதை வந்து இங்கிலீஷில் பார்க்கலாம். Now I explain you Ketai Natchathiram born peoples. If you born the Ketai Nakshatra, you will need to compulsory pray for your father and brothers and your family also, because of you have harmfully affected for your father and brothers, and also you have good knowledge and good uh, thinking also. But what what there uh, suddenly is happen, the Chandra and Budhan is already fighting. The Budhan have not accepted the Chandra. So when the Chandra is coming to Budhan Nakshatra, that Budhan Nakshatra is created some of the difficulties in the peoples, human peoples. So the Cat Nakshatra people is one of the brilliant, but they are not eating the good food and they are not eating the eating like also. So you need to uh, proper identification and proper uh, intimation to in your Future and past and present, these three location you need to play very carefully. Your father and mother and grandma and grandmother and also big people, if anything is good to say you, please keep and watch. That is correct, you will follow. That is very important for you. If you don't follow your good habits, that time you will lose your life. So if you follow your life, that time the Cat Nakshatra people is getting on big place and big palace also. They are big palace living in the Cat Nakshatra. Okay, this is one of the Cat Nakshatra predictions. And also your father and your mother may be harmful to your elderly people. Elderly people. The elder people also say any good news for you. Please follow. Your health and may be badly affected during your thirteenth, twenty-seventh, thirty-first and forty-ninth years of age. This is happening in the Ketai Nakshatra. This is one of the general prediction of Ketai Nakshatra. If the Ketai Nakshatra prediction is way of approach in the individual Jataka, and then they are praying in the more good qualities, the general prediction is crashed and that is coming in the good position and the positive energy is there. Okay, thanks for watching this video. If you like it, share it this video and subscribe it. We will talk more. I will talk, I will explain another video. Okay, அன்பா நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R Jaiganesh. Thanks for everybody. Bye.